ஒரு நாள் சம்பத்கிரி மலைக்கரையில் பாறைகளை உடைக்கும் போது ஒரு தொழிலாளியின் கருவி ஒரு கல்லை தாக்கியது. அந்த கல் ரத்தம் வடிக்கத் தொடங்கியது. அந்த இரவில் ஒரு பக்தரின் கனவில் நரசிம்மர் தோன்றி தாம் சாந்த மூர்த்தியாக இங்கு வந்திருப்பதை தெரிவித்தார். அடுத்த நாள் மக்கள் அந்த இடத்தில் சென்று ரத்தம் வடியும் கல்லை பார்த்தனர். பின்னர் அந்த இடத்தில் மகா மண்டபம் மற்றும் கோவில் கட்டப்பட்டது. இரு சகோதர முனிவர்கள் குலஸ்தியர் மற்றும் புலஸ்தியர் நரசிம்மருக்கு தீவிர பக்தியுடன் தவம் செய்தனர். நரசிம்மர் அவர்களுக்கு ஒரு மாம்பழம் வழங்கினார். அதை பெறுவதில் ஏற்பட்ட தகராறில் புலஸ்தியர் குலஸ்தியரின் கைகளை வெட்டினார். கைகளின்றியும் குலஸ்தியர் நாற்பத்தி எட்டு நாட்கள் மூன்று மண்டலங்கள் செய்யாறில் நீராடி சம்பத்கிரியை சுற்றி பிரார்த்தனை செய்தார். நாற்பத்தி எட்டாவது நாளில் அவரது கைகள் மீண்டும் வளர்ந்தன. பின்னர் நரசிம்மர் கனவில் தோன்றி கரபூண்டியில் உள்ள உற்சவ மூர்த்தியை நிறுவ உத்தரவிட்டார். குலஸ்தியர் அந்த மூர்த்தியை கண்டுபிடித்து மலை அடிவாரத்தில் கோவில் நிறுவினார். இன்றும் இரண்டு கழுகுகள் மலைக்கு மேல் பறக்கின்றன. அவை குலஸ்தியர் மற்றும் புலஸ்தியர் என நம்பப்படுகிறது. இந்த கோவில் பக்தர்களின் கனவுகளில் தோன்றி அவர்களால் கட்டப்பட்டு பலரின் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கும் சக்தி நிறைந்த தலம்.